Hi, welcome to seastaroffl. நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, நம்ம மொபைலில் இ-பேன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அதில் கூகுள் பாக்ஸில் சர்ச்சில் இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணால் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஓப்பன் ஆகும். அதில் அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இன்ஸ்டன்ட் இ பேன் அப்படின்னு வரும். அதில் அந்த இன்ஸ்டன்ட் இ பேன் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே கெட் நியூ இ பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அதிலேருந்து அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் enter your 12 digit Aadhaar number for PAN allotment அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய 12 டிஜிட் ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அதில் ஐ கன்ஃபார்ம் that அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் அதில் ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஜென்ரேட் ஆதார் ஓடிபின்னு கீழே கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதாரில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அந்த இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் ஃபுல்லாக நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் தான். அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோ, ஆதாரில் எப்படி இருக்கோ ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ, நம்மளுடைய Aadhaar number, name, date of birth, gender, mobile number, email ID, நம்மளுடைய அட்ரஸ், இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக கரெக்டாக அப்படியே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அது கீழே கண்டினியூ இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் வரும். அந்த பேஜில் நம்மளுடைய பேன் அலாட் ஆகியே வந்துடும். Your request for e PAN has been submitted successfully அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துடும்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய இ பேனை நம்ம அப்ளை பண்ணணும். இந்த இ பேனை அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு ஒரு 2 டேஸ், அதாவது 48 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம்னா அதே பேஜ்லேயே நமக்கு வந்து அந்த பேன் கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்குள்ள ஆப்ஷனில் டவுன்லோட் ஆகும். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thanks friends.